Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
இந்தியன் டீமோட முக்கிய வீரரான virat kohli வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு போட்டிகளை விளையாட மாட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
டெஸ்ட் மேட்ச் விடவே கூடாது. நீங்க you can take a break from O D I and T twenty. Test match வந்து அந்த point system is very important for W T C. Virat Kohli is very important person for the team, அதில் சந்தேகமே இல்லை. ஏன்னா வேர்ல்டு பெஸ்ட் பேட்ஸ்மேன், டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு அவர் ரொம்ப ரொம்ப அவசியம். virat kohli இல்லைனாக்க உடனே ரஹானே எடுக்க வேண்டியதுதான். பட் நான் ஏன் ரஹானே சொல்றேன்னாக்க வேற யாரும் இல்லை இங்க. யோசிச்சு யோசிச்சு பாருங்க, யாரும் இல்லை. தைரியமா நீங்க சாய் சுதர்ஷன் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. ரிங்கு சிங் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. நம்ம எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி அளவுக்கு தைரியம் கிடையாது. டிராவிட் ஆகட்டும் இல்லைனாக்க செலக்டர்ஸ் ஆகட்டும் கிடையாது. ஸோ அதெல்லாம் திருப்பி திருப்பி ஸ்ரேயாஸ் ஐயர் மாதிரி நாலு பேர் எடுப்பாங்க. அவங்க அபிமன்யூன்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் எடுப்பாங்க. இந்த மாதிரி அரைகுறை பிளேயர்ஸ் எடுத்துட்டு கடைசியில வந்து அதுக்கு நான் என்ன சொல்றேன்னா ரஹானே எடுத்து விளையாடு.
அவங்களுடைய அந்த பேஸ்பால் அப்ரோச் வந்து இங்க எடுபடுமா?
சார்? ஒயிட் பாலும் ரெட் பாலும் டோட்டலி டிஃப்ரெண்ட் கேம் சார். நான் தான் சொல்றேனே, இது வந்து அடிச்சு விளையாடுற கேமே கிடையாது. இன்ஃபேக்ட் இந்த பிளேயர்ஸ் எல்லாமே மைண்டை விட்டு இந்த அடிச்சு விளையாடுறதை எடுத்துடணும். த்ரீ சிக்ஸ்டி டிகிரிஸ்னு பேர் வாங்கினது ஏபி டிவிலியர்ஸ். அவரே என்ன சொல்றார், டெஸ்ட் மேட்ச்ல வந்து இந்த மாதிரி விளையாடக்கூடாது, ஒழுங்காக தான் விளையாடணும்னு சொல்றாரு.
ஸோ இந்த சீரீஸ்ல வந்துட்டு இந்தியன் டீமுக்கு england சைட்ல யார் பெரிய அச்சுறுத்தலா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அவங்க வந்து நிறைய அன்னோன் ஸ்பின்னர்ஸ் எடுத்துட்டு வராங்க. பாகிஸ்தான் பிளேயர்ஸ்லாம் நிறைய பேர் எடுத்துட்டு வராங்க. ஸோ அவங்கெல்லாம் எப்படி போலிங் போடுறாங்கன்னு தெரியல. ஸோ ரோஹித் சர்மா என்ன பண்ணணும், இந்த டெஸ்ட் சீரிஸ் வந்து நான் வந்து ஃப்ரண்ட் ஃபுட்டில் வந்து விளையாட போறேன் அப்படி தைரியமா வந்து விளையாடணும். அது வந்தாக்கா அவங்களோட அப்செட் பண்ணணும் அவங்க பிளானை.
Oneindia howzat நேயர்களுக்கு வணக்கம். India மற்றும் england அணிகளுக்கு இடையிலான அஞ்சு போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடர் வந்து தொடங்கி இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இந்தியன் டீம்ல இருந்து முக்கியமான வீரரான virat kohli முதல் ரெண்டு போட்டிகளை விளையாட மாட்டார்னு இப்ப தகவல் வெளியாகி இருக்கு. சோ இந்த நிலையில இந்த டெஸ்ட் சீரிஸ் வந்து இந்தியாவுக்கு எப்படி இருக்க போகுது, எந்தெந்த வீரர்களெல்லாம் ஜொலிக்க போறாங்க, யாருக்கான சான்சஸ் வந்து அதிக அளவுல இருக்கு அப்படிங்கறத பத்தி நிறைய விஷயங்களை பேசுறதுக்காக சீனியர் மோஸ்ட் கிரிக்கெட் பிளேயரான டாக்டர் வி வி கிரி அவர்கள் இருக்காங்க. அவங்க கூட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம், உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. நடுவில் கொஞ்சம் கேப் இருந்தது. ஓகே,
இது India England சீரீஸ்க்கான ஸ்குவாட் ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. பதினஞ்சு பேருக்கு கொஞ்சம் ஸ்குவாட் இருந்துச்சு. அந்த ஸ்குவாட் பத்தி ஏற்கனவே நீங்க பா பேசியிருக்கீங்க. இந்த சீரீஸ் வந்துட்டு இந்தியால ரொம்ப நாளைக்கு அப்புறம் இங்கிலாந்துக்கு அகைன்ஸ்டா ஒரு அஞ்சு போட்டிகள் கொண்ட சீரீஸ் நடக்க இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க? எப்படியா இருக்க போகுது இந்த சீரீஸ்?
சீரீஸ் ஃபர்ஸ்ட் மேட்ச் இருபத்தஞ்சாம் தேதி ஹைதராபாத்ல ஸ்டார்ட் ஆகுது. இப்போ எடுத்துக்கோங்க, ஸ்கொயர் டேர்னர். ஓகே, ரெண்டு ரெண்டரை நாளில் முடிஞ்சாலே அதிகம், ரெண்டரை நாளே அதிகம் அந்த மாதிரி ஆக போகுது.
Okay okay
ஏன்னா நம்ம வந்து அவங்க england அவங்க சவுத் ஆஃப்ரிக்கா ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த அவங்க பண்ணதை நம்ம பண்ணி காமிக்கணும்.
ஓகே
ஓகே, சவுத் ஆஃப்ரிக்கா எப்படி ஒன்றரை நாளில் மேட்ச் முடிச்சாலும் அதே முடிச்சு காமிக்கணும். அதுதான் தக்க ரிப்ளை அது. ஓகே, அண்டு இதில் வந்து இந்த சீரீஸ் ஃபுல்லாகவே ஸ்பின்னர்ஸ் ட்ராக் தான் போடுவாங்க. ஏன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏற்கனவே வந்து இதை அவங்க வந்து இதில் கொஞ்சம் சவுத் ஆஃப்ரிக்காவில் பாயிண்ட் லூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால வந்து கொஞ்சம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே, இந்த சீரீஸ்க்கான ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்றதுக்கு ரெண்டு நாட்களுக்கு முன்னால England வீரரான ஜானி பைஸ்டோ கூட வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு. இந்தியன் டீம் வந்துட்டு அவங்களுக்கு தேவையான பிச்சை வந்து அவங்களால போட்டுக்கொள்ள முடியும். அதாவது India வந்துட்டாலே வெறும் ஸ்பின் பிச் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு, அது கிடையாது. அவங்களால ஒரு ஃபாஸ்ட் பவுலிங்கான பிச்சை கூட ரெடி பண்ண முடியும், அவங்களால எந்த விதமான பிச் கூட போடலாம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருப்பாரு. அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்த அடுத்த ஒண்ணுல இருந்து ரெண்டு நாட்களுக்குள்ள இந்தியன் ஸ்குவாட்ல மூணு ஸ்பின் பவுலர்கள் வந்து ஸ்பின் ஆல்ரவுண்டர் இடம்பெற்றிருக்காங்க. ஒரு ஸ்பின் பவுலர் எக்ஸ்க்ளூசிவா அவரும் இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு நாலு முக்கியமான ஸ்பின் பவுலிங் ஆப்ஷன்ஸ் மட்டுமே ஒரு ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க பதினஞ்சு பேர்ல. அப்படி பார்க்கும்போது India வந்து முழுக்க முழுக்க ஸ்பின்னை நம்பி மட்டுமே இந்த ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாமா?
கரெக்ட். இல்லை இல்லை அதில் வந்து சந்தேகமே இல்லை. ரெண்டாவது அதில் ஒன்றும் வெக்கப்பட வேண்டிய விஷயம் ஒன்றும் கிடையாது. அது வந்து கிளிய கிளியராக நாங்கள் ஸ்பின் தான் விளாடுவோம். இன்ஃபேக்ட் முகேஷ் குமார் அண்ட் ஆவேஷ் கானுக்கு பதிலாக இன்னும் ரெண்டு சஹல், அந்த மாதிரி இன்னும் ரெண்டு ஸ்பின்னர் கூட போட்டிருக்கலாம். ஏன்னா இதில் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை. அவங்க எப்படி வந்து ஏழு ஃபாஸ்ட் பவுலர் எடுத்து விளாடுறாங்களோ அதே மாதிரி நம்மளும் ஆறு ஏழு ஸ்பின்னர் எடுத்து விளாடணும். அதில் இதில் இப்போ ஆக்சுவலாக வந்து பும்ரா ஒருத்தர் ஒரு ஃபாஸ்ட் பவுலர் போதும் என்ன கேட்டாக்க, அந்த மாதிரி கூட விளாடலாம். அஃப்கோர்ஸ் சிராஜ் இருந்தாலும் இல்லை, பட் சிராஜ் வந்து யூஸ்ஃபுல் ஆல்ரவுண்டராக இருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
Okay
சிராஜுக்கு வந்து பேட்டிங் கிடையாது. ஸோ அதனால் வந்து மெயினாக மூணு ஸ்பின்னர், இன்னும் கேட்டால் நாலு ஸ்பின்னர் விளையாடுறது தான் நல்லது. ஒரு fast bowler, that is the best thing.
okay
ஏன்னா அவங்க அஃப்கோர்ஸ் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வருவாங்க ஸ்பின்னர்ஸ் எப்படி விளையாடுறது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அந்த nineteen eighty seven world cup போது இந்தியாவை ஷாக் பண்ணாங்க அவங்க. இந்தியாவில் வேர்ல்ட் கப் நடந்தது. அப்போ வந்து left arm spinners Maninder Singh and Ravi Shastri இருந்தாங்க. அவங்க நல்லா பிளான் பண்ணிட்டு வந்து பியூட்டிஃபுல்லாக ஸ்வீப் ஷாட் ஆட ஆரம்பிச்சாங்க. நான் சொல்றது நைன்டீன் எயிட்டி செவன். அந்த காலத்தில் வந்து எல்பிடபிள்யூ ரூலே வேற. ஃப்ரண்ட் ஃபுட்டில் காலை வச்சு அதில் காலில் பட்டதுனாக்கா எல்பிடபிள்யூ கிடையவே கிடையாது. இந்த மாதிரி டிஆர்எஸ்ஓ ஹாக்கையோ எதுவும் கிடையாது. அதனால தைரியமாக அவங்க என்ன பண்ணுவாங்க, காலை தூக்கி முன்னாடி வச்சுப்பாங்க, ஸ்வீப் அடிப்பாங்க. மிஸ் பண்ணி ஸ்டம்புக்கு நேரம் இருந்தால் கூட not out umpire சொல்லுவார். ஸோ அந்த மாதிரி பண்ணி வின் பண்ணிட்டு இந்தியாவை பீட் பண்ணாங்க அவங்க அந்த வேர்ல்ட் கப்பில். அந்த மாதிரி இந்த வருஷமும் டெஃபினட்டாக ஏதாவது ஒரு ட்ரிக் வச்சுருவாங்க. நான் நினைக்கிறேன் இந்த ரிவர்ஸ் ஸ்வீப் ரொம்ப சீரியஸாக விளையாட்டு வருவாங்க. ஏன்னா அந்த ஸ்பின்னர்ஸை கவுண்டர் பண்ணுறதுக்கு ரிவர்ஸ் ஸ்வீப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா பிளேயரும் வந்து ரைட் ஹேண்டில் விளையாடுறதும் லெஃப்ட் ஹேண்டில் நிறைய விளையாடுவாங்க, <laughs> ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வருவாங்க. அந்த மாதிரி அது ஏதாவது வேற ஏதாவது ஒரு டெக்னிக் ஒன்று வச்சுருப்பாங்க. பட் மெயினாக அந்த மாதிரி சுவிட்ச் it reverse sweep அதில் தான் விளையாடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே சார். ஸோ இந்த சீரீஸ் தொடங்குறதுக்கு முன்னாலேயே இந்தியன் டீம் ரசிகர்களுக்கு ஒரு அதிர்ச்சி செய்தி வந்து இன்னைக்கு வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இந்தியன் டீமோட முக்கிய வீரரான virat kohli வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு போட்டிகளை விளையாட மாட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான காரணம் வந்து பர்சனல் ரீசன்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாலுமே கூட அவர் இல்லாதது டீம்ல வந்துட்டு எந்த அளவுக்கு பாதிக்கும்னு நினைக்கிறீங்க?
Virat Kohli is very important person for the team, அதில் சந்தேகமே இல்லை. ஏன்னா வேர்ல்டு பெஸ்ட் பேட்ஸ்மேன், test cricket உக்கு அவர் ரொம்ப ரொம்ப அவசியம். அதை வந்து டவுட்டே கிடையாது அதில். அப்போ டெஃபினட்டாக அவர் ஏற்கனவே ரெண்டு மூணு தடவை பண்ணியிருக்காரு இந்த மாதிரி. ஆஸ்திரேலியாவில் வந்து தேர்ட்டி சிக்ஸ் ஆல் அவுட் ஆனோம் நம்ம. அந்த அந்த டெஸ்ட் வந்து அவர் அந்த டெஸ்டோட அவர் வந்து ஊருக்கு திரும்பிட்டார். அதனால வந்து மீதி மூணு டெஸ்ட் வந்து ரஹானே வந்து கேப்டன் பண்ணி India வின் பண்ணி சீரீஸ் வின் பண்ணோம். ஸோ அதே மாதிரி நான் என்ன சொல்றேன், இப்போ virat kohli இல்லைனாக்க உடனே ரஹானே எடுக்க வேண்டியதுதான் அந்த இடத்துல.
ஓகே.
ஏன்னா இப்போ யங்ஸ்டர்ஸும் சரியா இல்லை, சில பேர் வந்து not அவைலபிள்ன்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இஷான் கிஷன் அவங்கெல்லாம் வந்து என்னமோ மென்டல் ரெஸ்ட் வேணும், ஃபெட்டிக் not available அப்படின்றாங்க. சரி ரைட், பேசாம call back Rahane, Rahane and Pujara.
Rahane வந்துட்டு ரீசெண்ட் டைம்ல இந்த ரஞ்சி டிராஃபில வந்துட்டு கண்டினியூஸா ரெண்டு டக் அவுட் ஆனா கூட அவர் மேல கம்ப்ளைண்ட்ஸ் சமீப காலமா வைக்கப்பட்டு இருக்கு சார். அவருடைய ஃபார்மை கன்சிடர் பண்ணுவாங்கல்ல?
இல்லை, ஆக்சுவலாக வந்து ரஹானே வந்து இந்தியாவில் விளையாடுறதோட அப்ராட்ல விளையாடினாக்க is a better player.
Okay
அவரோட ரெக்கார்டு என்னன்னாக்க வெளிநாட்டில் நல்லா விளையாண்டுருக்காரு, நிறைய ஸ்கோர் பண்ணிருக்காரு, நல்லா வெரி குட் கேப்டன் வேறு, அதில் ஒரு டவுட்டே கிடையாது. அஃப்கோர்ஸ் ரோஹித் சர்மா நல்லா கேப்டன்சி பண்ணியிருக்காரு, எல்லாம் adjudged as a best captain, அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. பட் நான் ஏன் ரஹானே சொல்றேன்னாக்க வேற யாரும் இல்லை இங்கே. யோசிச்சு யோசிச்சு பாருங்க, யாரும் இல்லை. தைரியமா நீங்க சாய் சுதர்ஷன் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. ஆறு ரிங்கு சிங் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. நம்ம எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி அளவுக்கு தைரியம் கிடையாது. டிராவிட் ஆகட்டும் இல்லைனாக்க செலக்டர்ஸ் ஆகட்டும் கிடையாது. ஸோ அதெல்லாம் திருப்பி திருப்பி ஸ்ரேயாஸ் ஐயர் மாதிரி நாலு பேர் எடுப்பாங்க. அவங்க அபிமன்யுன்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் எடுப்பாங்க. இந்த மாதிரி அரைகுறை பிளேயர்ஸ் எடுத்துட்டு கடைசியில் வந்து அதுக்கு நான் என்ன சொல்றேன்னா ரஹானே எடுத்து விளையாடணும்.
ஓகே. நீங்க ஸ்ரேயஸ் ஐயர் சொன்னதுக்கு அப்புறம் தான் இன்னொரு கேள்வி எனக்கு ஞாபகத்துக்கு வருது. என்ன அப்படின்னா, ஸ்ரேயஸ் ஐயர் வந்து ரீசெண்டா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு, சுச்சுவேஷனை நான் பார்க்காம அக்ரெசிவ் பேட்டிங் வந்து ஆட போறேன் இனிமே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அது வந்துட்டு என்ன சுச்சுவேஷன் இருந்தாலும் பரவாயில்ல, நான் ஒரு மாதிரி அடிச்சு விளையாடுறேன் அப்படிங்கிற மாதிரியான அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து எப்படி பாக்குறீங்க?
இருங்க, அது நீங்க நீங்க அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு ஃபாலோட் பை அனதர் ஆன்சர் ஒன்று வந்திருக்கு, ரிப்ளை ஒன்று வந்திருக்கு from A B de Villiers, one of the best batsman in the world.
Okay
அவர் சொல்லிட்டார், அவர் நினைக்கிற மாதிரி அந்த மாதிரி விளையாடக்கூடாது, ரெட் பால் கேமே வேற, நீ அட்டாக்கிங் கிரிக்கெட்லாம் விளையாண்டாக்க ரெட் பாலை தாங்காது, நீ வந்து ஒழுங்கா test cricket thorough technique use பண்ணி தான் விளையாடணும். யாருமே அறுதிடியில் இறங்கி வந்து ரெட் பால்ல வந்து வின் பண்ணது கிடையாது.
ஓகே
அது ஏதாவது ஒன்று ரெண்டு கேஸ் தான் இருக்கும் எப்பாவது, அது கிடையாது. எல்லாருமே என்னன்னா டெக்னிக்கை டெவலப் பண்ணிட்டு ஒழுங்கா விளாடணும். ஸோ ஸ்ரேயாஸ் ஐயர் சொல்ல தப்புன்னு ஒரு மெசேஜ் வந்திருக்கு இவர்கிட்ட, ஏபி de Villiers ஒரு ட்வீட் வந்திருக்கு.
okay
ஸோ அதனால அதெல்லாம் தப்பு, அந்த மாதிரிலாம் விளையாட முடியாது.
okay So இப்ப இருக்கிற இந்த ஆ சொல்லுங்க சார்.
அது England வந்து சாரி England வந்து பயங்கர ஹோம்ஒர்க் பண்ணக்கூடிய சைடு. அது பிரமாதமாக ஹோம்ஒர்க் பண்ணுவாங்க. அதாவது ஒருத்தனை வந்து ஒரு பேட்ஸ்மேன் ஸ்ரேயாஸ் ஐயர் இருந்தானாக்கா அவனை அப்படியே அவன் ஜாதகமே வச்சிருப்பாங்க, வீடியோ போட்டு போட்டு போட்டு. அதே மாதிரி எல்லாத்துக்கும் ஈவன் ரோஹித் சர்மா, நான் ரோஹித் சர்மாக்கு சில ப்ராப்ளம், டெக்னிக்கல் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அவர் வந்து நின்ன இடத்துல விளையாடுறாரு, ஃப்ரண்ட் ஃபுட்டில் வந்து விளையாடணும்னு சொல்லியிருக்கேன். அதை அவங்களும் அந்த மாதிரிலாம் நோட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ ரோஹித் சர்மா என்ன பண்ணணும், இந்த டெஸ்ட் சீரிஸ் வந்து நான் வந்து ஃப்ரண்ட் ஃபுட்டில் வந்து விளையாட போறேன் அப்படி தைரியமாக வந்து விளையாடணும். அது வந்தாக்கா அவங்களோட அப்செட் பண்ணணும் அவங்க பிளானை. அந்த மாதிரி அந்த மாதிரி சில சேஞ்சஸ் பண்ணிக்கணும்.
ஓகே.
இப்போ வந்து ஓப்பனிங் வந்து நம்ம இந்தியன் டீம்ல இப்போதைக்கு என்னன்னாக்கா கோலி இல்லாதனால the team is going to be Rohit Sharma and Jaiswal opening, Gill number three.
Okay.
So Kohli இல்லாதனால K L ராகுல் will be number four.
Okay. But K L ராகுல் வந்து ஸ்ரேயஸ் ஐயருக்கு அப்புறம் தான் வர மாதிரி தானே பிளான் வச்சிருப்பாங்க இல்லையா?
Number five வந்து ஸ்ரேயாஸ் ஐயர் தான். அது தப்பு சார், அது அது தப்பு. அது கேஎல் ராகுல் தான் இந்தியாவிலே பெஸ்ட் டெக்னீஷியன், ரெட் பால் கிரிக்கெட்டுக்கு பெஸ்ட் பிளேயர் கேஎல் ராகுல் தான்.
ஓகே.
இவங்க ஏதாவது இஷ்டத்துக்கு வந்து பண்ணியிருப்பாங்க. அது என்ன டான் பிராட்மன் ஆகுது ஸ்ரேயாஸ் ஐயர் நம்பர் ஃபோர் எப்பவுமே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் மாற்றணும்.
ஓகே.
ரஹானே வந்தாக்க என்ன கேட்டாக்க you can include Rahane instead of Iyer also. So அதுக்கப்புறம் என்ன ஆகுது உங்களுக்கு வந்து விக்கெட் கீப்பர் ஒரு ஸ்லாட் வந்திருக்கு. ஏன்னா K L ராகுல் is not going to keep the wicket. So Bharat or Jurel ரெண்டு பேர்ல ஒருத்தர் விளையாடி ஆகணும்.
ஆமா. ஓகே.
அதுவும் கரெக்ட் தான். ஏன்னா ஸ்பின்னர்ஸ் விக்கெட் போடும்போது கேஎல் ராகுலை வந்து நம்பி பண்ண முடியாது, ரெகுலர் விக்கெட் கீப்பர் வேணும்.
ஓகே.
ஸோ விக்கெட் கீப்பர் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் அஸ்வின், ஜடேஜா அவங்க ரெண்டு பேர் வருவாங்க. Then you have Kuldeep. Kuldeep வந்து ட்ரம்ப் கார்டு நமக்கு, குல்தீப் எடுத்தாகணும்.
ஓகே.
ஸோ மூணு ஸ்பின்னர் ஆச்சு. Then you have Siraj and Bumrah. தைரியமாக விளாட்னாக்க பும்ரா மட்டும் வச்சுட்டு ஆக்சாரையும் விளையாடணும். ஏன்னா Axar is a very good allrounder.
okay.
So Axar, Jadeja, Ashwin, Kuldeep நாலு Spinner விளையாடலாம்.
Kuldeep Yadav. ஸோ ஒரு ஃபாஸ்ட் பவுலர்.
அதில் ரெண்டு பேர் ஆல்ரவுண்டர் ஆயிடுறாங்க.
ஓகே சார். இப்போ England ஐ பொறுத்த வரைக்கும் சமீப சில நாட்களா அவங்க வந்துட்டு அந்த அப்ரோச்சுங்கிறது இருக்குல்ல, டெஸ்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும் பேஸ்பால் அப்ரோச்னு ஒரு ஆடி விளையாடிட்டு இருக்காங்க. அந்த பேஸ்பால் அப்ரோச் இந்தியாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் அது எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இந்தியன் பிச் எல்லாமே ரொம்ப ஸ்லோ பிச், ஸ்பின்னுக்கு ஒத்துழைக்கக்கூடிய ஒரு நிலையில அவங்களுடைய அந்த பேஸ்பால் அப்ரோச் வந்து இங்க எடுபடுமா?
அது என்ன அவங்க ஆக்சுவலாக என்ன மீன் பண்ணுறாங்கன்னு தெரியல பேஸ்பால் அப்ரோச்.
ஓகே.
ஏன்னா இப்போ ஏபி டிவிலியர்ஸ் வந்து அவர் மாதிரி ஒரு பிளேயர் பார்க்க முடியாது. அந்த மாதிரி பிளேயர் அவர் கரெக்டாக கிளம்பிட்டு ரெட் பாலுக்கு நீ மெரிட் கொடுத்து தான் விளாடணும்.
ஓகே.
டெக்னிக்கை வந்து யூஸ் பண்ணிட்டு, ஏன்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரிஸ்னு பேர் வாங்கினது ஏபி டிவிலியர்ஸ். அவர் வந்து எந்த பந்தையும் வந்து ஆஃப் சைடில் போகிற பால் லெக் சைடில் அடிப்பார், லெக் சைடில் போகிற பால் ஆஃப் சைடில் அடிப்பார், அந்த மாதிரி ஆடக்கூடிய ஆள். அவரே என்ன சொன்னார், டெஸ்ட் மேட்ச்ல வந்து இந்த மாதிரி விளையாடக்கூடாது, ஒழுங்காக தான் விளையாடணும்னு சொல்றாரு. That means எல்லாருமே அதை ஃபாலோ பண்ணணும். ஸோ இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னு புரியல எனக்கு. இவங்க எப்படி ஆட போறாங்கன்னு தெரியல.
ஏன்னா இப்போ இந்த டெஸ்ட் மேட்சுக்கான வந்து ஒரு அக்ரெசிவ்னஸ் தான் ரீசெண்ட் டேஸ்ல வந்து இவங்க England காட்டிட்டே இருக்காங்க.
இந்த பேஸ்பால்
எந்த டீம் கூட இருந்தாலும் ஒரு மாதிரி அடிச்சு விளையாடுறது, அந்த பழைய மாதிரி ஸ்லோவா விளையாடுறதுக்கான அப்ரோச் அவங்க டோட்டலா மாறி இருக்கு. ஆனா இந்தியன் மாதிரியான ஒரு பிட்ச்ல அவங்களால அந்த ஆட்டத்தை வெளிப்படுத்த முடியுமா?
பண்ணலாம், ஒன்று ரெண்டு கிளிக் ஆகும், ஆனால் லாங் ரன்ல அது கிளிக் ஆகாது. அதுதான்.
Okay
அதாவது என்னன்னாக்கா ஒரே ஏரியா டேர்ன் ஆகும்போது கவாஸ்கர் என்ன பண்ணாரு, ஒரு ரஞ்சி டிராஃபி மேட்ச் கர்நாடகாவோட விளையாடும் போது you won't believe square turner Raghuram பட்னு ஒரு போலர் வந்து பால் நைன்டி டிகிரிஸ் டேர்ன் பண்றாரு.
okay
இவர் என்ன பண்ணார், நேர லெஃப்ட் ஹேண்ட்ல விளையாட ஆரம்பிச்சார் first.
okay
And he played for quite some time. அதாவது ரொம்ப கம்ஃபர்டபுளாக விளையாடினாரு. ஏன்னா turn ஆனதெல்லாம் லெஃப்ட் ஹேண்ட்ல.
okay
அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் அப்ரோச்சில் போனால் நல்லா இருக்கும். அந்த மாதிரி பண்ணலாம். நம்ம தோனியே நிறைய தடவை அடிதடி கிரிக்கெட் விளையாடிருக்காரு. ஏன் ஸ்ரீகாந்த் அந்த மாதிரி ஆடிருக்காரு. இதெல்லாம் ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடிய இதுதான் சம்டைம்ஸ் பண்ணுவாங்க. பட் ஆனால் அது எப்பவுமே நடக்காது. ஏன்னா ஒன்று ரெண்டு தடவை பண்ணலாம், அவ்வளோதான்.
okay ஸோ அதே ஒரு அப்ரோச் ஒரு பேட்டர்னா வந்து ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்றீங்க.
கண்டிப்பா நான் என்ன சொல்றேன்னாக்க மைண்டை வந்து கிளியர் ஆக்கிக்கணும். அதாவது ஒயிட் பால் கிடையாது, ஸ்ட்ரோக் அடிக்கக்கூடாது, நம்ம வந்து leave the ball and play, அதுதான் கேம். அதை வந்து கம்பல்சரியா பாலை விட்டு விளாடணும். ஓகே, அண்ட் எஸ்பெஷலி இந்த ஸ்பின்னர்ஸ் ட்ராக் போடும்போது பால் வந்து லாஸ்ட் மினிட்ல விடணும் இல்லையா?
ஓகே
ரொம்ப அது போய் இப்படி பண்ணாக்க கடைசியில் caught at short leg caught at ஸ்லிப்னு வரும். ஸோ அதை விட்டு விட்டு விளாடணும் ரொம்ப கேர்ஃபுல்லாக. அது ரொம்ப ரொம்ப ஸ்கில் வேணும் அதுக்கு.
ஓகே
ஈவன் இங்கிலாண்ட்லேயே நீங்கள் வந்து leaving the ball is a skill. ஏன்னா பால் ஸ்விங் ஆகும்போது அப்போ கிட்டக்க போயிட்டு அப்புறம் விட்டு விளாடணும். அது அதுதான் வந்து ரெட் பால்ல வந்து ஐடியல் திங். எப்படி விட்டு விளாடுறது, எவ்வளோ எவ்வளோ நீங்கள் விட்டு விளாட கற்றுக்கிறீங்களோ அவ்வளோ எவ்வளோ இவர் குட் பிளேயர்.
ஓகே ஸோ இந்த டெஸ்ட் மேட்ச்ல பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் அந்த ரெண்டு மேட்ச்ல ஒரு virat kohli இல்லாத அந்த இடத்துல இப்ப இருக்கக்கூடிய பிப்டீன்ல இருந்து யார் நிரப்புறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்? பிளேயிங் லெவனுக்குள்ள கொண்டு வர்றதா இருந்தா?
இல்லை, இப்போ ஆல்ரெடி வித்தவுட் கோலியே ஸ்ரேயாஸ் ஐயர் இருப்பார் கண்டிப்பா.
ஓகே
ஸோ நான் சொல்றது ரெஹானே கொண்டு வந்தாக்க நல்லா இருக்கும்னு சொல்றேன்.
ஓகே
ஓகே, பட் ரெஹானே வந்து கொஞ்சம் ஃபார்ம்ல இருக்கணும், இல்லைன்னா அவர் கஷ்டப்படுவார். ஏன்னா ஸ்பின்னர்ஸ் ட்ராக்ல ரெஹானேக்கு வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட். அவர் அதெல்லாம் தான் ஓவர்சீஸ்ல இருந்து பெட்டர் கிரிக்கெட்டர். Because இங்கே இருக்கிற ஸ்பின்னர்ஸ் இதில் வந்து அவருக்கு ரீச் கிடையாது.
okay
Is a very short man with a short leg. Okay, அதனால என்ன ஆயிடுது, இவருக்கு வந்து ஃப்ரண்ட் ஃபுட் வந்து ரீச் கிடையாது.
okay
ஒரு கில் மாதிரியோ டிராவிட் மாதிரியோ இருந்தானாக்கா கால் தூக்கி முன்னாடி வச்சு அந்த கில் த ஸ்பின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பிச் ஆஃப் the பால் போய் டேர்னை அப்படியே கில் பண்ணணும்.
ஓகே
அதை மாதிரி டெக்னிக் வந்து இவருக்கு கிடையாது, ரெஹானே கிடையாது. ஸோ ரெஹானே கஷ்டப்படுவார் டேர்னிங் ட்ராக்ல. அதனால நான் வந்து டெஃபினட்டாக வந்து ரெஹானே ஷைன் பண்ணுவான்னு சொல்லலை.
ஓகே
பட் வேற பிளேயர் இல்லாதனால ரெஹானே ட்ரை பண்ணலாம்னு சொல்றேன்.
இப்ப இருக்கிற பிப்டீன்ல சொல்லலாம்னா யாரை சொல்லலாம்?
இப்ப இருக்க அந்த first
இல்லை, இப்போ fifteen இப்போ இப்போ ஃபிஃப்டீன் செட் ஆயிடுச்சு. For example Jaiswal, Rohit opening, number three will be Gill, number four K L ராகுல், number five Shreyas Iyer, number six wicket keeper Bharat, number seven Jadeja, number eight Ashwin, number nine Bumrah, number ten Siraj, number eleven Kuldeep.
okay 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 fine sir. So இன்னொரு விஷயம் பார்க்கும்போது இந்த ஃபிஃப்டீன் ஸ்குவாட்ல வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைமா துருவ் ஜுரல் வந்து டீம்ல சேர்த்திருக்காங்க.
So
அவருக்கு வந்துட்டு அந்த அழைப்பு பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட் ஒரு ஒன் இயருக்கு முன்னாலதான் அவருடைய அந்த கிரிக்கெட் கரியர் வந்து கொஞ்சம் பயங்கரமா பூஸ்ட் ஆயிருக்குதா சொல்லப்பட்டிருக்கு. போன ஐபிஎல்ல வந்து அவர் அறிமுகமாயிருந்தாலுமே கூட கடந்த சில நாட்களா பார்க்கும்போது அவருடைய ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்து ரொம்ப நல்லா விளையாடி இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு எக்ஸ்பெக்ட் பண்றீங்க?
சார், ஒயிட் பாலும் ரெட் பாலும் டோட்டலி டிஃப்ரெண்ட் கேம் சார். நான் தான் சொல்கிறேனே, இது வந்து அடிச்சு விளையாடுற கேமே கிடையாது. இன்ஃபேக்ட் இந்த பிளேயர்ஸ் எல்லாமே மைண்டை விட்டு இந்த அடிச்சு விளையாடுறதை எடுத்துடணும்.
Okay
அதை ஞாபகமே வச்சுக்கூடாது. இப்போ வந்து சாஃப்ட் ஹேண்ட், இந்த கேமே சாஃப்ட் ஹேண்ட். அதாவது பேட்டை பிடிக்கும் போதே சாஃப்டாக பிடிக்கணும், ரொம்ப ஹார்டாக பிடிக்கக்கூடாது.
okay
so அப்போ தான் சர்வைவ் ஆக முடியும். எஸ்பெஷலி டேர்னிங் விக்கெட்டில் அப்போ தான் சர்வைவ் ஆக முடியும். ஏன்னா எட்ஜ் எடுக்கும், எட்ஜ் கண்டிப்பாக எடுக்கும். ஆனால் அந்த எட்ஜ் கேரி ஆகக்கூடாது.
okay
அதுக்கு வந்து சாஃப்ட் ஹேண்ட் தான் பெட்டர். சாஃப்ட் ஹேண்ட் வச்சு விளாடணும். So soft hand and also leaving the ball, இது மாதிரி நிறைய டெக்னிக் இருக்குது. டோட்டலாக டிஃப்ரெண்ட் கேம் இது. டி டுவெண்ட்டி என்ன கேட்டாக்க வேற பேர் வச்சிடலாம் அதுக்கு கிரிக்கெட்டுக்கு பதிலாக.
okay okay sir. So இந்த சீரீஸ்ல வந்துட்டு இந்தியன் டீமுக்கு England சைட்ல யாரு பெரிய அச்சுறுத்தலா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சரி, England வந்து பென் ஸ்டோக்ஸ் வந்து டெஃபினட்டாக இதை வின் பண்ணி ஆகணும்னு உயிரை கொடுத்து ஆகணும்னு பார்ப்பார் அவர். ஏன்னா இப்போ ஃபிட்டாக இருந்தாருன்னா is a dangerous player.
Okay
ஃபிட்டாக இருந்தால் டேஞ்சர். ஜேம்ஸ் ஆண்டர்சன்லாம் I don't think he will do well.
okay
Okay, ஏன்னா இங்கே வந்து ஸ்விங் ஆகாது. ஏற்கனவே அவர் வந்து ஸ்ட்ரகிளிங் ஃபார்முக்கு, ஈவன் இங்கிலாண்டே ஸ்ட்ரகிளிங். ஸோ இங்கே வந்து அவ்வளோ இதில் மார்க் வுட்லாம் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் அவங்க வந்து நிறைய அன்னோன் ஸ்பின்னர்ஸ் எடுத்துகிட்டு வராங்க.
ஓகே
பாகிஸ்தான் பிளேயர்ஸ்லாம் நிறைய பேர் எடுத்துகிட்டு வராங்க. ஸோ அவங்கெல்லாம் எப்படி போலிங் போடுறாங்கன்னு தெரியல. இப்போ அவங்களும் என்ன பண்ணுவாங்க, ரெண்டு மூணு ஃபாஸ்ட் போலர் தவிர வச்சுக்கூடாது. They must play only two or three fast bowlers and three spinners, two or three spinners.
okay
But அவங்க ரூட் ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்பின்னர் இருக்காது. எனக்கு பொறுத்த வரைக்கும் ரூட் பிரமாதம் ஆடுவார் இந்தியாவில்.
ரூட் வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஸ்பின்னர் சொல்றதை விட அவர் வந்து ஒரு ஆல்ரவுண்டர் கேட்டகரிக்குள்ள தான் sir most of the time வந்து டெஸ்ட்ல இருக்காரு.
ஏன்னா
சில நேரம் ஃபைஃபர்லாம் அவர் எடுத்து அதான் சொல்லுங்க.
அஞ்சு விக்கெட்ல எடுத்திருக்காரு, போலிங் போட்டு அஞ்சு விக்கெட்ல எடுத்திருக்காரு. அதனால வந்து ரூட் வந்து பேட்ஸ்மேன், பேட்டிங் டெரிஃபிக் பேட்ஸ்மேன் அவர். எஸ்பெஷலி இந்தியன் விக்கெட்ல பிரமாதம் ஆடுவார் அவர். ஸோ அதாவது நான் சொன்னேன் சாஃப்ட் ஹேண்ட் சொல்லிட்டு பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் வந்து number one is Root, number two is Kane Williamson.
Okay
இவங்க ரெண்டு பேரும் அந்த மாதிரி ஒரு சாஃப்ட் ஹேண்ட் ஆடுவாங்க பியூட்டிஃபுல்லாக.
அதில் வந்து ஸ்டீவ் ஸ்மித்தும் அண்ட் ஆல்சோ கோலியும் ரெண்டு பேரும் ஹார்ட் ஹேண்ட் விளையாடுவாங்க.
ஓகே.
எப்போவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா கோலி ஹார்டாக விளையாடி அவுட் ஆவார். ஸ்டீவ் ஸ்மித்தும் not a soft hand player. இவங்க ரெண்டு பேர் தான் அந்த பியூட்டிஃபுல்லாக சாஃப்ட் ஹேண்ட் விளையாடுவாங்க.
ஓ
ஸோ அதனால எனக்கு வந்து ரூட் ரூட் ஸ்டோக்ஸ் ரெண்டு பேர் நான் எதிர்பார்க்குறேன். ரொம்ப நல்லா விளையாடுவாங்க.
ஓகே. ஸோ இந்த சீரீஸ்க்கு முன்னால England வீரரான ஓலி ராபின்சன் வந்துட்டு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, இந்தியன் பிளேயர் ஃபாஸ்ட் பவுலர்ஸை பார்க்கக்கூடிய முகமது ஷமி, அதே போல இஷாந்த் சர்மா, இவங்க ரெண்டு பேருடைய பவுலிங் ஆக்ஷனை வந்து நான் அப்படியே ட்ரை பண்ண போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவங்கள தான் வந்து நான் ஃபாலோ பண்ணிருக்கேன் அப்படிங்கிறது போல மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதாவது இந்தியாவில நீங்க வின் பண்ணணும்னா அங்க இருக்கக்கூடிய பவுலர்ஸ் மாதிரி நீங்க பவுலிங் போடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த குறிப்பிட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் டைமா ஒரு இங்கிலீஷ் பிளேயர் வந்து இந்தியன் பவுலர்ஸ் வந்து அட்மயர் பண்ணி ஒரு விஷயம் நாங்க அவங்கள மாதிரி பண்ண போறோம்னு சொல்லியிருக்கக்கூடியதை எப்படி பாக்குறது?
இது இனிமேல் நிறையா வரும் இது. ஏன்னா இப்போ நாளைக்கு வந்து எப்படி நம்ம மலிங்கா மாதிரி ஸ்ரீலங்கன் அன்ஆர்த்தடாக்ஸ் ஆக்ஷன் இவங்கெல்லாம் இப்போ பாப்புலர் ஆகிட்டு இப்போ இந்தியாவிலேயே நிறைய பேர் வந்துட்டாங்க மலிங்கா மாதிரி போலிங் போட்டு.
Yes sir.
Apart from Pathirana and others இப்போ இன்னொரு ஸ்ரீலங்கன் பிளேயர் வந்திருக்காரு. இப்போ India Ranji டிராஃபியில் ஒரு சைடாம் போலரை பார்த்தேன் நான்.
Yes sir.
அந்த மாதிரி இது ஒரு ட்ரெண்ட், இது நிறையா வரும். ஆனால் ஷமி மாதிரி தான், Shami is a good example. அவன் ஓலி ராபின்சன் சொல்றது கரெக்டு. ஆனால் ஷமி மாதிரி அவ்வளோ ஈஸியாக போட முடியாது. ஏன்னா அதுக்கு வந்து ரிதம் போடணும். ஷமிக்கு இருக்கிற ரன் அப் ரிதம் வந்து வேறு யாருக்கும் கிடையாது. அதாவது நீங்கள் வந்து ஓடி வரலாம், ஸ்மூத்தாக ஓடி வந்துட்டு அந்த ஓடி வந்துட்டு அதே இதில் வித்தவுட் மச் ஒரு வை வாபுலேஷன் பதிலாக அப்படியே நீங்கள் போலிங்கை கன்வெர்ட் பண்ணணும். அது போலிங் ஆக்ஷனாக கன்வெர்ட் பண்ணணும். சில பேர் நம்ம ஓடி வந்துட்டு ஜம்ப்லாம் பண்ணி கீழே ஊழ்ந்து அப்புறம் போலிங் போடுவாங்க, அதெல்லாம் தப்பு. ஷமி பியூட்டிஃபுல், அதாவது ரன்னிங் அதுலேயே ஒரு ஆக்ஷன் இருக்கும். அதே மாதிரி ஹோல்டிங் பண்ணுவார், புல்ஸு ரன்னிங்ல அப்படியே ஒரு கன்வர்ஷன் ஆஃப் ஆக்ஷன். அந்த மாதிரி பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஓலி ராபின்சன்லாம் டால் மேன், அந்த மாதிரி பண்ண முடியாது. செகண்ட் வந்து அவர் இன்னொன்று இஷாந்த் சர்மா சொல்றாரு.
Okay.
நான் வந்து இஷாந்த் சர்மாவோட delivery is not a perfect delivery. நீங்க பார்த்துருக்கலாம், இஷாந்த் சர்மா வந்து at the time of delivery தலை வந்து கீழே கிரவுண்டை பார்த்துருக்கும், தலை இப்படி கீழே ஊந்துரும், அதுக்கப்புறமா பால் இப்படி டெலிவரி ஆகும்.
Okay. Okay.
அது வந்து not a correct one. நீங்க பார்த்துக்கலாம், அந்த முடி வந்து அப்படியே மறைக்கும் அவருக்கு. இன்ஃபேக்ட் ரிட்டர்ன் ஷாட் அடிக்கும் போதெல்லாம் சில சமயம் பயப்படுவார் அவர். That is not a perfect follow through.
Okay.
அது பேர் ஃபாலோ த்ரூன்னு சொல்லுவாங்க. அந்த Follow through வந்து Ishant Sharma is not a good example.
Okay.
வேற எவ்வளோ பேர் இருக்காங்க ஃபாலோ த்ரூக்கு.
Okay.
England இல் வந்து அவங்களே ஆண்டர்சனை ஃபாலோ பண்ணலாமே, அவங்க ஒருத்தர் போதுமே, ஜிம்மி ஆண்டர்சன் ஒருத்தர் போதுமே. Perfect example, perfect action. அவர் எதுக்கு வந்து இஷாந்த் சர்மா ஃபாலோ பண்ணுறது தெரியல. பட் ஷமி மாதிரி போடுறது ரொம்ப கஷ்டம்.
இல்ல, அவங்க இந்த இந்தியன் சீரீஸ்க்காக வந்து அவர் சொல்லியிருக்காரு. அதாவது இந்தியால நீங்க வின் பண்ணணும் அப்படின்னா இந்தியன்ஸ் போல நீங்க மாறி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மென்ஷன் பண்றது போல அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு.
இல்லை, அவரால் அந்த மாதிரி பண்ண முடியாது. ஷமி மாதிரி போட முடியாது. ஷமிக்கு வந்து எல்லாமே ஊத்து வருது, ரன் அப்பு, ஹைட்டு, எவ்வளோ விஷயம் இருக்குது அதில்.
Okay
வந்து இது வந்து ரிஸ்ட்டு வந்து ஸ்டேபிளாக இருக்கணும், அந்த வாபுல் ஆகாமல் இருக்கிறதுக்கு பால் அப்படியே கரெக்டாக சீமில் இது வரும். அந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
okay
but Oli Robinson வந்து பண்ணலாம். But tall man, extra bounce இருக்கும் அவருக்கு. ஷமிக்கு அந்த problem. Shami is a short man, அதனால பவுன்ஸ் கிடைக்காது. அதனால என்ன பண்ணுவார் அவர், கொஞ்சம் ஓவர் பிச் போடுவார் நிறையா. அது சம்டைம்ஸ் ஸ்விங் ஆகலைனாக்கா ஈஸி ஆஃப் ஆலி ஆகிடும்.
ஓகே
அதனால அவருக்கு ஷமிக்கு அந்த ட்ராபேக் இருந்தது. But Ollie Robinson is a tall man, so டெஃபினட்டாக அவர் வந்து நல்லா போட சான்ஸ் இருக்கு. பட் அது இஷாந்த் சர்மாலாம் எப்படி அவர் சொன்னார்னு எனக்கு புரியல. That is not a correct example.
okay So கடைசியா பார்க்கும்போது இந்த England க்கு எதிரான இருக்கக்கூடிய அந்த டெஸ்ட் சீரிஸ் வந்து என்ன மாதிரியான சர்ப்ரைஸ் கொடுக்கும்னு நீங்க எக்ஸ்பெக்ட் பண்றீங்க?
நம்ம India வந்து டோட்டலாக ஸ்பின்னர்ஸ் ட்ராக் போட்டு மூணு நாலு ஸ்பின்னர் விளையாட தான், வேற ஒன்றும் வழியே இல்லை.
Okay
அது என்ன என்ன கேட்டால் ஆக்ஸார்லாம் நம்பர் ஃபோர் நம்பர் ஃபைவ் இறக்கலாம் தைரியமாக பேட்டிங்கில்.
ஓகே
அந்த மாதிரி அடிக்கக்கூடிய பிளேயர். ஏன்னா நம்ம பார்த்தோம் போன தடவை பேட்டிங்கில் பிரமாதமாக ஆடினார் அவர். அண்டு டெஃபினட்டாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபாஸ்ட் பவுலர் எடுத்து வேஸ்ட் பண்ணுறத ஆக்சார் விளையா ஆக்சார் ஜடேஜா ரெண்டு பேரும் விளையாடலாம்.
ஓகே sir.
அதில் வேற England ல ப்ரூக்ஸ் வேற வித்ட்ரா பண்ணியிருக்காரு, அதை பற்றி நம்ம பேசணும். ஃபார் பர்சனல் ரீசன்.
ஆமா சார், கண்டிப்பா. ஏன்னா இங்க எப்படி virat kohli போயிருக்காரு அதே மாதிரி அங்கேயும் ஒரு பிளேயர் வந்து ஒட்டுமொத்த சீரிஸ் விட்டும் போயிருக்காரு.
இந்த பர்சனல் ரீசன் வந்து இல்லை, இதுல என்னன்னா பர்சனல் ரீசன் சொல்லிட்டு எல்லாம் வித்ட்ரா பண்ணிக்கிறாங்க. அதுதான் ஒரு பெரிய இதுவாக இருக்கு. அது என்ன பர்சனல் ரீசன் தெரியல.
ஓகே
நம்ம இதுல வந்து நிறைய ஆல்ரெடி இஷான் கிஷன், virat kohli, தீபக் சஹார் நிறைய பேர் இந்த மாதிரி பர்சனல் ரீசனுக்கு வெளியே போயிருக்காங்க. அது ஒரு அந்த ட்ரெண்டு நல்லா இல்லை. I mean country is much above personal reason.
okay
Okay, playing for for country is the greatest thing. But ஆனால் இது நிறையா டெஸ்ட் நிறையா ஓடியே இருக்கிறதுனால, நிறையா மேட்சஸ் இருக்கிறதுனால அவங்களும் they want a break.
Okay
But test match ஓடவே கூடாது. நீங்கள் you can take a break from O D I and T twenty. Test match வந்து அந்த point system is very important for W T C.
உங்களுடைய கருத்துக்களுக்கும் பதிவுகளுக்கும் நன்றி சார்.
நன்றி, thank you.
Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா, the Chennai Silks.